நேரங்களில் கர்த்தர் இன்னும் உங்கள் வாழ்க்கையில் கிரியை செய்யணும்னு சொன்னால் அவர் செஞ்ச கிரியை நீங்கள் என்ன பண்ணணும் நினச்சி ஆவிக்குரிய வாழ்க்கையில் மறைமுகமான ஆசீர்வாதங்கள். இன்னைக்கு நான் சொல்கிறேன், கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் இது வரைக்கும் எதுவுமே அவர் செய்யலை அப்படின்னு சொன்னால் அதற்கு தடை யார் தெரியுமா? நீங்களும் நானும் தான். கர்த்தர் உங்களுக்கு செய்ததை நீங்கள் நினச்சி பாருங்க. ஆண்டவர் இந்த மாசத்துல உங்களுக்கு பெரிய அற்புதங்களை செய்வார். எரிகோ தடை. ஆனால் ஆண்டவர் பாருங்க, ரொம்ப சிம்பிளா, ரொம்ப ரொம்ப ஈஸியா அதை என்ன பண்றாரு? உடனே நீ எதுக்கு நீ என்ன பண்ண, நீ ஒன்றும் பண்ண வேண்டாம்ப்பா, நீ எரிகோ கோட்டையை 7 நாள் என்ன பண்ணு, சுத்தி வா. 7ஆம் நாள் 7 முறை சுத்தி வா. வருஷங்களின் நடுவில் அவர் உயிர்ப்பிக்கிற காரியம் என்ன தெரியுமா? எத்தனை எரிகோ கோட்டைகள் உங்களுக்கு முன்னாடி எனக்கு முன்னாடி நின்னாலும் பரவாயில்ல, ஆண்டவர் அதையெல்லாம் உடைத்து எறிவதற்கு கர்த்தர் அந்த மாசத்துல நமக்கு அவர் காரியங்களை நிறைவேற்றி தருகிறவராக இருக்கிறார். கர்த்தரை உயர்த்தி பாருங்க, கர்த்தரை மகிமைப்படுத்தி பாருங்க. இன்னும் உங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்த நன்மைகளுக்காக நன்றி சொல்லி பாருங்க. ஆண்டவர் செய்த நன்மைகளையும் கிரியைகளையும் நீங்கள் நினைச்சு அவரை துதிக்கும் பொழுது இந்த வாக்குத்தத்தம் உங்களுக்கு எனக்கு நிறைவேறும்.